ஆனால் இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறது நல்லதா, எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்கிறது நல்லதா அப்படின்னு ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க. Everything depends on the situation. என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறதா இருந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டு பேர் க்ளோஸாக இருக்கிறாங்க, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது, ரெண்டு பேர் பிரிஞ்சிடுறாங்க. பிரிந்ததுக்கு பிறகும் மூன்றாவது நபரிடம் தன்னோடு பழகிய ஒருவரை பற்றி தவறாக பேசாத நம்பிக்கையான உறவு இங்கே எத்தனை சதவீதம் இருக்கிறது? இதுக்கான பதில் தான் இங்கே இன்ட்ரோவர்ட்டா இருக்கணுமா எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கணுமா அப்படிங்கிறது. என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு கூட்டத்தில், ஒரு ஸ்டேஜில் ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப ஜாலியாக அந்த கூட்டத்தை அங்கே என்னுடைய பேச்சு ரசிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, அந்த சென்டர் ஆஃப் ஃபோக்கஸ் என் மேலே இருக்கணுங்கிறதுக்காக நான் ஜாலியாக பேசலாம். ரொம்ப எல்லா இடத்துலையுமே வந்து கவனமாக பேசணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ரொம்ப ஜாலியாக பேசுறது, கூட்டத்தில் ஜாலியாக பேசுறதுங்கிறது வேற. தனிப்பட்ட ஒரு ஒருத்தருடைய ஒருத்தர் கூட அந்த கான்வர்சேஷன் நடக்கும்போது அங்கே நம்ம வந்து ரொம்ப கவனமாக பேச வேண்டிய சூழலை நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். நம்ம பேசக்கூடிய வார்த்தை ஒன்றா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிறது ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப எல்லாத்தையுமே எல்லா இடத்துலையுமே ஜாலியாக பேசுறோம்னு லூஸ் டாக் விட்டுறக்கூடாது, அதில் கவனமாக இருக்கணும். அதிகமாக பேசி திகட்டி விடாதீர்கள். சில இடங்களில் மட்டம் தட்டப்படுவீர்கள், சில இடங்களில் உங்களுக்கான மதிப்பு அங்கு குறைந்துவிடும். அர்த்தமில்லாத ஆயிரம் வார்த்தைகள் உண்டு, எல்லா அர்த்தங்களும் நிறைந்த மௌனமும் உண்டு. ஸோ எங்கே பேசணும், எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசணும், சபையறிந்து பேசணும். ஸோ இன்ட்ரோவெர்ட்டாக இருக்கிறதா எக்ஸ்ட்ரோவெர்ட்டாக இருக்கிறதாங்கிறது டிபெண்ட்ஸ் ஆன் the situation.